வணக்கம் சகோதரர்களே, இது உங்கள் Pacify Ur Soul சேனலாகும். உங்கள் ஆன்மாவை அமைதிப்படுத்தும் புனிதமான இடம். இன்று நாம் ஒரு நெஞ்சை உருக்கும் மிக ஆழமான சுவாமி பாடுபட்ட சுரூபத்தை பார்த்து தியானிக்கும் ஜெபத்தில் கலந்து கொள்கிறோம். இந்த ஜெபம் நம்முடைய மீட்பர் சேசுவின் பாடுகளையும் அவர் நம்மிடையே வைத்த சிநேகத்தையும் தியானிக்க ஒரு நேரமாகும். உங்கள் உள்ளத்தை அமைதிக்குள் இழுத்துச் செல்ல அனுமதியுங்கள். வாருங்கள், ஏக்கமாக தியானிக்கலாம்.
சுவாமி பாடுபட்ட சுரூபத்தை பார்த்து தியானிக்கும் ஜெபம். என் ஆசைக்குரிய சேசு மரித்தாரோ? ஒரு நாளும் மரிக்கக்கூடாதவர் மரித்தாரோ? சகல மனிதர் உயிரை கடந்த மேலான உயிருள்ளவர் உயிர் விட்டாரோ? எல்லாருக்கும் உயிரளிப்பவர் உயிர் விட்டாரோ? மனுமக்களுக்காக தேவசுதன் இறந்தாரோ? ஆண்டவர் அடிமைகளுக்காக இறந்தாரோ? பாவிகளுக்காக பரிசுத்தர் உயிரிழந்தாரோ? ஓநாய்களுக்காக செம்மறிப்புருவை மாய்ந்ததோ? என் சேஷுவே, நீரோ இந்த சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. சுவாமி, நமஸ்கரிக்கிறேன். சம்மனசுகளால் ஆராதிக்கப்படும் தேவ சிரசே, மனிதர்க்காக கல்லிலும் புல்லிலும் சயனித்ததுமாய் முன்முடி அழுத்தின காயத்தால் ஒழுகி வடிந்த திரு இரத்தத்தில் தோய்ந்து மூர்ச்சையடைந்து உயிர் விட்டு கவிழ்ந்திருக்கும் என் சேசுவின் திருச்சிரசே, இந்தச் சிலுவையில் உம்மை வணங்குகிறேன். கிருபையுடைத்தான சேசுவை பார்த்து நீ மனிதருக்காகப் பட்ட அவமானத்தையும் அடைந்த நிந்தையையும் குறித்து என் அகங்கார கர்வத்தைப் போக்கி தாழ்ச்சி உள்ளவனாகச் செய்வாயாக. சம்மனசுகளுக்கு அனந்த சந்தோஷம் கொடுக்கிறதுமாய், சூரியனை மங்கடிக்குஞ்சோதி பிரகாச சுந்தர ஒளியுள்ளதுமாய், மனுமக்களில் ரூபலாவண்ய அலங்காரம் உள்ளதுமாய் இருக்கிற சேஷுவின் திருமுகமே, மனிதரின் அசுத்த உமிழ்நீரால் அழுக்கடைந்து அடிகளால் கன்றி சிரசின் காயத்தில் நின்று ஓடிவிழும் இரத்தத்தால் சிவந்து உயிர் பிரிந்ததினால் வெளுத்திருக்கும் என் சேஷுவின் திருமுகமே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகிறேன். கிருபையுடைத்தான சேஷுவை பார்த்து நீ மனு ருக்காக வேறுபட்டு வேற்றுருவானதைக் குறித்து பாவத்தால் நான் கொண்ட அவலட்சண சொரூபத்தை மாற்றி இஷ்டப்பிரசாதத்தால் அழகுள்ளவனாகச் செய்வாயாக. எங்கள் பாவத்திற்காக அழுது சிலுவை முதலான உபத்திரவங்களை சந்தோமாக தரிசித்து எங்களை நோக்கி எங்கள் குற்றங்களை பார்க்கச் சகிக்க மாட்டாமல் மூடியிருக்கும் என் சேச்சுவின் திருவிழிகளே, இந்தச் சிலுவையில் உங்களை வணங்குகிறேன். கிருபையுடைத்தான சேச்சுவை பார்த்து நீங்கள் எனக்காக சிந்தின கண்ணீரின் பலனை நான் இழந்து போகாதபடி உங்கள் கண்ணீரோடு என் கண்ணீரையும் ஒருமிக்கச் சேர்க்க எனக்கு வேண்டிய மனஸ்தாபத்தை தந்தருள்வீர்களாக.
அமிர்த பிரசங்கங்களைச் சொல்லி அருந்தான தருமங்களை எளிதாகச் செய்ய போதித்து அனைவருக்கும் மோட்ச வழியை படிப்பித்து அருந்தான திராட்சைபழ இரசத்தையும் சுவை பார்த்த என் சேஷுவின் திருநாவே, இந்தச் சிலுவையில் உம்மை வணங்குகிறேன். கிருபையுடைத்தான சேஷுவை பார்த்து நீர் போதித்த நெறிவழியில் வழுவாமல் நடந்து என் சேஷுவின் திருநாமம் ஒன்றே என் நாவுக்கு இனிதா இருக்கும்படி உலக காரியமெல்லாம் எனக்கு கசப்பாயிருக்கச் செய்வாயாக. பரலோக பூலோக பாதாளத்தை படைத்து பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் உறவு கட்டி பரகதி வாசலைத் திறந்து பாவிகளுக்குத் தஞ்சமாக கைவிரித்து பாராணிகளால் சிலுவையில் அறையுண்ட என் சேஷுவின் திருக்கரங்களே, இந்தச் சிலுவையில் உங்களை வணங்கி நமஸ்கரிக்கிறேன். கிருபையுடைத்தான சேசுவை பார்த்து எனக்காக விரிக்கப்பட்ட திருக்கரங்களே, நான் ஒருபோதும் என் சேஷுவை விட்டு பிரியாதபடி நேச ஆணிகளால் என்னையும் உங்களோடு சேர்த்து அறைவீர்களாக. கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டுடிலும் சுற்றித் திரிந்து என்னை தேடி அலைந்து பாவத்தால் என் காலில் விழுந்த தலையை அறுக்க சிலுவையில் அறைபற்ற என் சேஷுவின் திருப்பாதங்களே, இந்தச் சிலுவையில் உம்மை வணங்குகிறேன். கிருபையுடைத்தான சேஷுவை பார்த்து இனி நான் அவரை விட்டு அகலாதபடி என்னை உங்கள் அருகில் சேர்த்துக் கொள்வீர்களாக. போர் வீரனின் ஈட்டியின் வலிமையினால் குத்துண்டு காயப்பட்டதை விட எங்கள் பேரில் வைத்த நேசப் பெருக்கத்தால் அதிக காயப்பட்டு இரத்தமெல்லாம் சிந்தி சிநேக அக்கினி மையமாய்ப் பற்றி எரியும் என் சேஷுவின் திரு இருதயமே, இந்தச் சிலுவையில் உம்மை வணங்கி நமஸ்கரிக்கிறேன். கிருபையுடைத்தான சேஷுவின் சிநேகம் என்னிடத்தில் குடிகொண்டிருக்கும்படி குத்துண்டு திறந்த திருவிழா காயத்தால் என் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து உனக்கு பதிலாக என் இருதயத்தைச் சேசுவினிடத்தில் வைப்பாயாக. ஆ, என் சேசுவே, ஆசைக்குரிய சேசுவே, சிநேக தேவனான சேசுவே, உம்மை இத்தனை நிஷ்டூரமாய் வாதித்ததார்? கொடிய நெஞ்சமுள்ள பிரதான குருக்களும் வேதபாரகரும் யூதரும் துஷ்டகுணமுள்ள சேவகருமோ உம்மை இப்படி வதைத்தார்கள்? உம்மை தேவனென்றும் தேவசுதனென்றும் மனிதரை மீட்டு ரட்சிக்க வந்த இரட்சகர் என்றும் விசுவசியாத அந்த குருடர் அல்லவே உம்மை வதைத்தவர்கள். உம்மை தேவனென்றும் இரட்சகரென்றும் அங்கீகரிக்கிற நானல்லவோ வெட்கமும் ஈவும் இரக்கமும் இல்லாமல் உமது திருமுகத்தில் துப்பினேன். நான் அல்லவா உமது தசை கிழிய அடித்து முன்முடியைச் சிரசில் பதித்தேன். நான் அல்லவோ உமது கை கால்களையும் விலாவையும் குத்தித் திறந்தேன். பரலோகமும் பூலோகமும் சாட்சியாயிருக்க நான் அல்லவோ உம்மை கொன்று கொலைப்படுத்தினேன். ஐயோ என் ஆண்டவரே, நான் செய்த கொடு மைக்கு இனி என்ன செய்வேன்? நான் இத்தனை நிஷ்டூரங்களைச் செய்தும் இன்னும் என்மேற் தயை பாராட்டி என் உயிரை பறியாமல் எனக்கு உமது இஷ்ட பிரசாதத்தை கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிற என் நல்ல சேசுவே, நீர் படும் உபாதைகளைக் கண்டு கல்லும் பாறையும் வாய் விட்டழுகிறது போல் பிளந்து நிற்க, கல்லிலும் ஈரமற்ற என் இருதயம் ஒன்றே கலங்காது நிற்கிறது. நீர் படும் உபாதைகளையும் அந்த உபாதைகளுக்குக் காரணமான உமது சிநேகப் பெருக்கத்தையும் கண்டு என் இருதயம் தணலில் விழுந்த மெழுகு போல் இளகுகிறது. இந்த மட்டும் நான் உமக்குச் செய்த நிஷ்டூரம் போதும். இனியாகிலும் நான் உமக்கு துரோகம் செய்யாதிருக்க எனக்கு வேண்டிய இஷ்டப்பிரசாதத்தை தந்தருளும். தயாபரரான சேஷுவே, நீர் என்னைப் பற்றியும் என்னாலும் தானே இத்தனை உபாதைப்பட்டும் இன்னும் உமது பேரில் இரங்காதிருப்பேனோ? ஆண்டவரே, உம்மை மிகவும் சிநேகித்து உமது திருப்பாடுகளின் மேல் இறங்கி இடைவிடாதழுது அங்கலாய்த்தவர்களோடு நானும் ஒருவனாகச் சேர்ந்து அங்கலாய்க்கிறேன். அர்ச்சிய சிஷ்டமரியாயே, சேஷுநாதர் பாடுபடும் பொழுதும் சிலுவையில் தொங்கி சீவன் விடும்பொழுதும் சீவன் பிரிந்த திருச்சரீரத்தை உமது திருமடியில் வைத்திருக்கும் பொழுதும் நீர் அனுபவித்த சொல்லிலடங்காத துக்க வியாகுலம் இப்பொழுது உமக்கொன்றும் அவசியமில்லாததினால் அந்த துக்க வியாகுலமெல் லாம் எனக்கு தந்தருளும். என்மேல் வைத்த இரக்கத்தால் உயிர்விட்ட அவரைக் கண்டு நானும் அவர் மேல் இரக்கத்தால் உயிர்விடக் கடவேனாக. சேஷுவே, என் உடலை விட்டு இன்னும் உயிர் பிரிய தேவரீர் திருவுளமாகாததினால் என் தோஷ துரோகத்தைக் கண்டு கூச்சப்பட்டு மனஸ்தாப மிகுதியால் உமது பாதத்தில் விழுந்து இடைவிடாது கண்ணீர் சொரிய அனுக்கிரகம் செய்தருளும். ஆண்டவரே, மனஸ்தாப மிகுதியால் அநேக ஆத்துமாக்களின் இருதயம் பொடி பொடியாய் நொறுங்கினாற் போல என் இருதயமும் நொறுங்கவும் என் கண்கள் இரண்டும் ஓயாமல் கண்ணீர் சொரியும் ஊற்றுகளாயும் என் கண்ணீர் இரத்தக் கண்ணீராகவும் செய்தருளும். உமது பாடுகளின் மேலுள்ள உருக்கத்தாலும் என் பாவங்களுக்காகப்படும் மனஸ்தாப மிகுதியினாலும் என் உயிர் பிரிய உமக்குச் சம்மதமில்லாவிட்டாலும் என் பாவங்களுக்குப் பொறுத்தலாவது கட்டளையிட்டருளும். ஆயிரம் பதினாயிரம் முறை நரகத்திற்குப் பாத்திரமான என் பாவங்களைப் பொறுத்தருள நியாயமில்லையே என்றாலும் உமது நன்மைத்தனத்தை மறந்து உம்மை மறுதலித்த இராயப்பருக்கும் உம்மிடம் பொறுத்தல் கேட்ட நல்ல கள்ளனுக்கும் பாவப் பொறுத்தல் கட்டளையிட் டீரென்கிறதினால் நான் உமது தயையை நம்பி என் பாவங்களுக்கு பொறுத்தல் கேட்கிறேன். உம்மை வதைத்த கொடிய சத்துருக்களுக்காக உமது திவ்ய பிதாவை இறந்து கொண்டதினாலும் உமது கொலைகாரரில் ஒருவனாகிற எனக்கும் அந்த மன்றாட்டின் பலன் கிடைக்க வேண்டியதல்லோ.
என் பாவங்களை பொறுத்தருள வேண்டும் என்று உம்மை நான் மன்றாடும் மன்றாட்டு உமது மன்றாட்டின் பலனல்லாமல் என் சத்துவமல்ல என்கிறதினால் உமது மன்றாட்டும் ஒருமிக்க வீண் போகாதபடி நீர் துவக்கினதை நீரே முடித்தருளும். உமது பிதாவானவர் இப்பொழுது உம்மை சகல படைக்கப்பட்ட வஸ்துக்களுக்கும் அதிபதி கர்த்தாவாகவும் சகல சீவியர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் மத்தியஸ்தராகவும் ஸ்தாபித்திருக்கிறதினால் அப்பொழுது நீர் அவரை கேட்டுக்கொண்ட மன்றாட்டை இப்பொழுது நீர்தாமே கட்டளையிட வல்லவராயிருக்கிறதினால் அப்பொழுது நீர் ஆசைப்பட்டு கேட்ட எங்கள் பாவப் பொருத்தலை இப்பொழுது நீரே எங்களுக்கு கட்டளையிட்டருளும். ஆண்டவரே, நீர் விருத்த சேதனம் செய்து கொண்ட பொழுதும், பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்ட பொழுதும், கற்றூணில் கட்டி அடிபட்ட பொழுதும், முள்முடி தரிக்கப்பட்ட பொழுதும், இரத்தத்தோடு ஒட்டியிருந்த உமது வஸ்திரத்தை உரிந்த பொழுதும், உமது கை கால்களில் ஆணி அறைந்த பொழுதும், திருவிலாவை குத்தித் திறந்த பொழுதும், ஒழுகி வடிந்த உமது திரு உதிரத்தைப் பார்த்து என் பாவங்களையும் இன்னும் மற்றுமுண்டான மனிதருடைய பாவங்களையும் என் தப்பிதத்தினால் பாவத்தைக் கட்டிக்கொண்டவர்களுடைய பாவங்களையும் பொறுத்தருளும். எங்கள் பாவங்களின் நிமித்தம் எங்களுக்காகச் சிந்தப்பட்ட திரு இரத்தத்தைக் குறித்து எங்கள் பேரில் கிருபையாயிருக்க மன்றாடுகிறோம். எங்களை பழிவாங்கக் கேளாமல் எங்களுக்கு இரக்கம் செய்ய அபயமிடும் உம் இரத்தத்தைக் குறித்து எங்கள் மேல் இரக்கமாயிருக்க மன்றாடுகிறோம். எங்கள் தோ துரோகங்களை அளவு கடந்த பேருள்ள உமது இரத்தத்தைக் குறித்து எங்கள் மேல் கருணையாயிருக்க மன்றாடுகிறோம். எங்களுக்காக மனு பேசும் திரு இரத்தத்தைக் கொண்டுதானே தயையுள்ள சேசுவே, தயையாயிரும் சுவாமி, தயையாயிரும் என்று அலறி அழுகிறோம். அந்த திரு உதிரத்தில் ஒரு துளி எங்கள் இருதயத்தில் தெளித்தருளும். எங்கள் பாவ தோஷங்களெல்லாம் நிர்மூலமாய்ப் போகும். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டுக்கு இரங்கி எங்கள் குற்றங்களுக்காக அதிக மனஸ்தாபப்படுவோம். ஆ, என் நல்ல சேசுவே, எங்கள் நன்றிகெட்ட தன்மை கரைகாணாததாயிருந்தாலும் உமது நன்மைத்தன்மை அதிலும் கரைகாணாத கருணைக் கடலாயிருக்கிறது. சேசுவே, என் பாவப் பெருக்கத்தையும் உமது நன்மையின் விசாலத்தையும் நீர் அனுபவித்த வேதனை நோவுகளின் அகோரத்தையும் உமது அன்பின் பூரிப்பையும் காணும் பொழுது என்னிடத்தில் பிறக்கும் விம்மல் தேம்பல் பெருமூச்சினால் என் இருதயம் வெடித்து நாவடைத்துப் போகிறது. இனி உமது திருப்பாதத்தைக் கட்டி அணைத்துக் கொண்டு, ஆ சேசுவே, ஆ என் பாவமே, ஆ என் கொடுமையே, ஆ நன்மையே, ஆ சிநேகமே, ஆ அன்பே, அன்பே என்று சொல்லுவேன். ஆமேன்.
ஆண்டவரே, உமது பாடுகளால் எங்கள் இருதயங்கள் உருகட்டும். நீங்கள் இன்றைய ஜெபத்தில் பங்கேற்றதற்கு நன்றிகள். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தையும் வாழ்வையும் நம்முடைய மீட்பர் சேசுவின் அன்பில் நிலைத்திருக்கச் செய்யட்டும். இந்த பயணத்தில் ஏனையரையும் இணைக்க தயவு செய்து வீடியோவை பகிருங்கள். Pacify Ur Soul சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தூய வழிகளில் பயணிக்க தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உங்கள் குடும்பத்தோடு இருக்கட்டும். ஆமென்.